இரவு காலையில் அலந்தை போங்க பேச மாட்டேங்கிறீங்க பாருங்க உரையான திரும்பி ஓ வயிறு உயிரி குண்டி அழக மாட்டேன் Cersa. Cersa.

நடும்கு pests praw染 varianceா丈 த moltaக்ulative நாள்க்கணா

உட உடனே மண் கிழக்கு திரும்பி நிச்சய போய்கிட்டே இருக்க சாப்பிடுவோட தடஞ்சிருந்து போன என்ன நடிக்கிறீங்களா குடிக்க அறிஞ்சதும் போயிருச்சு அவன் மாட்டுக்கு தனி ஒண்ணா விட்டு போட்டு போட்டு போற சாட்டா உட்காந்து போயிடலாம் ஓத்து விட்டு பாக்குற ங்கள் <laughs> ஈஸ்வரே பகவான் ஞான வள்ளல் வாழ்க சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞான வள்ளல் வாழ இதயத்தின் ஜோதியானவா எங்கள் இறையவனே அன்பு ஆசையில்லா தர்மமும் இன்னல் தாரா உறவுகளும் ஈகையுள்ள நெஞ்சமும் உண்மை உணரும் லட்சியமும் ஊக்கமளிக்கும் என்றும் ும்ற நற்குணமும் ஏவல் கேட்கும் பணிவும் ஐயமில்லா வாழ்வும் ஒழுக்க இயக்கமும் ஓம் காரப் பெருமையும் பிறப்பரு தமும் ஒன்று சேரத்தந்தருள்வா சச்சிதானந்த சர்க்குருவே சரணம் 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 அழகு தமிழ் பரிபாஷையில் அறிவு கொடுப்பாய் சரணம் ஓம் மஸ்ட சித்திக்கு அதிபதியே சரணம் சரணம் ஓம் அறிவு சுடராளே அஞ்ஞானம் அழிப்பவரே சரணம் ஓம் அயனாய் ஈசனுமாய் ஆனவரே சரணம் ஓம் மூர்த்தியான ஆண்டவரே சரணம் அருளிலே சரணம் ஓ ஓம் மந்தமில்லாதே சரணம் ஓ மக்கிணியாக ஆன்மாவில் ஒழிபவரே சரணம் ஓம் பரஞ்சோதியான

ഓം ആത്മ ജ്ഞാന സൂര്യനേ അരുടരുവായ് ശരണം ഓം ആറായി അറിയൂടിയ അർുദമേ ശരണം ഓം ആണ്ടി പോലിമേ ശരണം சனாகும் அற்புதமே சரணம் ஓம் ஆதாரங்கள் ஆட்சி செய்யும் அர்த்துடரே சரணம் ஓ மாளிக்குள் தவம் இருந்த ஆண்டவா சரணம் ஓம் மிகம் அழித்து பரம் காட்டும் பரமணே சரணம் சரணம் ஓம் இடம்பன் வாசம் செய்யும் ஏகாம்பா சரணம் ஓம் இடும்பை தீர்த்து இன்பம் பெறும் ஈஸ்வரனே சரணம் ஓம் இச்சைகள் நீக்கிய சைதன்யரே சரணம் ஓம் இல்லறமும் நல்லறமா

வரே சரணம் ஓம் ஈட எங்களை அடக்கி வைப்பாய் சரணம் ஓம் ஈகைக்கு சரணானம் பெருமான் சரணம் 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 பக்தி சரணம் i don't சரணம் ஓம்முலகை எல்லாம் முயவிக்க வந்தவரே சரணம் ஓம் உள்நடியை பற்றி நின்றோம் பறந்தாபா சரணம் ஓம் உபதேசம் வழங்கிடுவாய் சரணம் சரணம் தீர்த்திடுவாய் உண்மை பொருளே சரணம் ஓ அளித்து நாட்டம் கொடுக்கும் காதரே சரணம் ஓ மூழியம் செய்வோருக்கு ஊழ்வி அறுப்பவரே சரணம் ஓங்கெல்லா புகழுக்கும் சொந்தமான ஓம் எலாயாட்கொண்ட பெருமானே சரணம் ஓம் எங்கும் ஜோதியாய் நிற்பவரே சரணம் ல்லை இல்லா ஞானத்தை கொடுப்பவரே சரணம் ஓம் எல்லா ஜீவருக்கும் முக்தி கொடுக்கும் ஏந்தலே சரணம் ஓம் ஏழ் பிறப்பை உணர்த்தும் ஏ சரணம் ஓம் ஐயம் சத்திய பொருளான சத்குருவே சரணம் ஓம் ஓம்தார பிரணவமாய் ஒழிப்பவரே சரணம் ஓம் ஒன்றாகி இதயத்தில் நிற்பவரே சரணம் ஓம் ஓசை ஒழியனை மாற்றி வைத்தோய் சரணம் சரணம் சத்குருவே சரணம் மாணி தீர்த்தாய் சரணம் ஓம் கணக்கன் பட்டி வாசம் செய்யும் கருணாகருணே சரணம் ஓம் கணல் கண்ணால் திரிபுரம் எரித்திடுவாய் சரணம் ஓம் கால கணக்கு உன்படியே மாற்றி வைப்பாய் சரணம் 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 தர்மராஜரே சரணம் ஓம் கணக்கன் பட்டியை குரு கஷேத்திரம் ஆக்கி வைத்தாய் சரணம் ஓம் காலனையே கடுஞ்சொல்லால் விரட்டிடுவாய் சரணம் ஓம் கண் பட்டாலே கழிவு நீரும் அமுதாமே சரணம் ஓம் கழிவழிவில் என்று உணர்த்தும் ஐயனே சரணம்

சிவ மூர்த்தியான சர்குருவே சரணம் ஓம் சாம்பரையும் சரணம் ஓம் சஞ்சிதம் அகற்றி வைக்கும் நித்தியரே சரணம் ஓம் சஞ்சீவியாய் நின்று மரணம் இல்லா வாழ்வு தந்தாய் சரணம் ூபமாக சித்தி தருவாய் சரணம் ஓம் சித்தருக்கும் சித்தி தரும் வள்ளலே சரணம் ஓம் சிந்தையெல்லாம் நிறைந்திருக்கும் சீராளா சரணம் ஓம் சித்தம் எல்லாம் நிறைந்திடும் ശിവപ്രഭാകരമേ ശരണം ഞാന സദ്ുരുവേ ശരണം ഓം സച്ചിദാനന്ദ്ഞാന

வேத பொருளே சரணம் ஓம் சூரியனுக்கும் மேலான சுய பிரகாசரே சரணம் ஓம் தவம் செய்யா எங்களுக்கும் பரம் தருவாய் சரணம் ஓம் தத்துவம் எல்லாம் ஒன்றாகி காட்சி தருவாய் சரணம் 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 ஓம் கூடு பாயும் இத்தையிலே பிற்பண்டரே சரணம் ஓம் கூடி வந்தோர் தொல்லை எல்லாம் தீர்த்து வைப்பாய் சரணம் ஓம் தேடி வந்தோர்

முக்தி கொடுப்பாய் சரணம் ஓம் பார்த்தவுடன் தேகத்திற்கு சுகம் கொடுப்பாய் சரணம் ஓம் வாசியனும் பாம்பாட்டி வாழ்வு தரும் சித்தரே சரணம் ஓம் விபூதி பிரியனே விடுத்திருப்பாய் சரணம் வந்து நிற்கும் சரணம் ஓம் பாவிகளின் மாரங்களை சுமப்பவரே சரணம் ஓம் பாதார பிந்தங்களை அணிந்து நின்றோம் சரணம் ஓம் மரணமில்லா பெருவாழ் சரணம் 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 உன் குழந்தை போல வேலை செய்து கீதை சொல்வாய் சரணம் ஓம் மனம் என்ற குரங்கு சரணம் ஓம் ஜாதி கூடம் ஏதும் இல்லை என்றுளை என்று சரணம் ஓம் மீதனத்தின் சரணம் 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 மீதமந்தமே சரணம் பழனி சுவாமியே சரணம் ஓம் ஞான சபை நிறுவி நிறம் காப்பவரே சரணம் ஓம் சபையில் உள்ளோர் குறைகள் எல்லாம் தீர்ப்ப